மேசராசி அன்பர்களே, நான்கு கிரக சேர்க்கை மகர மனையில் நடக்க இருக்கிறது. அதாவது காலச்சக்கரத்தினுடைய பத்தாவது வீடு உங்க ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் நடக்க இருக்கிறது. அதாவது ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி சுக்கிர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஜனவரி பதினஞ்சாம் தேதி மகரத்துல சூரியன் வந்து அமருது. பதினாறாம் தேதி செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சமடைய போகிறார். பதினேழாம் தேதி புதன் பகவான் வந்து மகரத்தில் அமருது. அப்போ செவ்வாய்ங்கிறது இந்த மேசராசி என்பவர்களுக்கு உங்க ராசி அதிபதி, அதே சமயத்தில் எட்டாம் அதிபதி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல. புதன் பகவானுங்கிறது உங்க ராசிக்கு மூன்றாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் உட்காருது. சுக்கிரனுங்கிறது உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி, தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பத்தல. உங்க ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துல திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ உங்க ராசிநாதன் உச்சமாக இருந்து தொழில் ஸ்தானத்தில் இருந்து பலனை கொடுக்க போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்தில் திக்பலத்தோட அமர்ந்து பலனை தருகிறார். ஸோ இந்த அமைப்பு வந்து ஒரு அற்புதமான அமைப்பு மேசராசி என்பவர்களுக்கு. ஸோ என்ன மாற்றத்தை எல்லாம் தரும்? தொழிலில் சேஞ்சஸ் கன்ஃபார்மாக நடக்கும். நூறு பர்சன்டேஜ் மாற்றம் என்பது இந்த மேசத்துக்கு நிச்சயமாக உண்டு. என்ன மாற்றம் தெரியும்? வேலை இல்லாத இந்த மேசராசி என்பவர்களுக்கு கன்ஃபார்மாக வேலை கொடுத்துரும். இப்போ நீங்கள் வேலையில் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த ஜனவரி மாதம் இறுதிக்குள்ள வேலை கன்ஃபார்ம், நூறு சதவீதம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத அறுதியிட்டு உறுதியாக நம்ம சொல்ல முடியும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா நீங்க போய் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க, வேலையில் உட்கார்ந்தே ஆகணும். அங்க ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் இருக்கார், பணத்தை கொடுத்தே தீரணும். ஏழாம் அதிபதி சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அஞ்சக்கூடியவன் பூர்வ பலம்ங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கு. அப்போ வேலை மாற்றம் என்பது கன்ஃபார்ம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. சார், இடமாற்றத்தை தருமா? இடமாற்றமும் உண்டு. ப்ரமோஷன் கொடுக்குமா? கொடுக்கும். அதிகாரத்தை தருமா? கண்டிப்பாக உண்டு. இரண்டு ஆளுமை மிக்க கிரகங்கள், செவ்வாய் அதிகாரம், சூரியன் அதிகாரம், ஆளுமை, இந்த இரண்டு கிரகங்கள் தொழிற்ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஆளுமையை பெற்று தர வேண்டிய நிர்பந்தம் உண்டு. ஒரு பொசிஷனுங்கிறது உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. எவ்வளவு அழுத்தம் திருத்தம், எவ்வளவு பிரச்சனை எது இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இயல்பாகவே இந்த மேசத்துக்கு உண்டுன்னு சொல்லுவேன்.
அப்போ தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. செவ்வாய் உச்சமாகும் போது என்ன சார் பலன்? உங்க ராசி அதிபதி வலுப்பெறுகிறார், வலுப்பெற்று உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். மனம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுன்னு அர்த்தம். திடமாக செயல்பட போகிறீங்க. குழப்பத்தில் இருந்த நீங்கள் குழப்பத்திலிருந்து விடுதலை. அப்போ ஸ்ட்ராங்கா ஒரு டிசிஷன் எடுக்க போறீங்க. அப்போ கடந்த ஒரு சில மாதங்களாக இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று குழப்பத்தில் இருந்த இந்த மேசத்துக்கு குழப்பத்திலிருந்து விடுதலை. டிசிஷன் மேக்கிங் ஸ்ட்ராங் எடுக்க போறீங்க. இதைத்தான் செய்ய போறேன், இப்படித்தான் இருக்க போறேன் அப்படிங்கிறதுல தெளிவு கிடைத்து விடும். தனம், அதாவது உங்க ராசி அதிபதியோடு சுக்கிரன் சேர்ந்திருக்கார். செவ்வாய் சுக்கிரன், பொருளாதார வளர்ச்சி உண்டு, பணம் உண்டு. நீங்க வேலையில் இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் செஞ்சாலும் தன வருவாய் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தியே தீரும். அதுல மாற்று கருத்து என்பது இல்லை. அப்போ அந்த பொருளாதார உயர்வுக்கு உண்டான அந்த பேஸ் திங்ஸ், அதற்குண்டான ஸ்ட்ராட்டஜிக், அங்க சு புதன் வேற இருக்காரா? அந்த புதன்ங்கிறது என்ன? புத்திசாலித்தனம் மிக்க கிரகம், அறிவு சார்ந்த கிரகம். அங்கே இணைவும் போது அறிவார்ந்த நுட்பங்கள் உங்களுக்கு இயல்பாகவே இந்த மா இந்த காலகட்டம் அமைந்து விடும் அப்படிங்கிறத அர்த்தம். அப்ப எதை செய்தால், எப்படி செய்தால், எப்படி பேசினால் நமக்கு கிடைக்கும், நல்லது கிடைக்கும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் வந்து இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் இந்த மேசராசி என்பர்களுக்கு. அங்க செவ்வாயும் சுக்கிரனும் இணையுது. அப்போ இடத்தை வாங்கணும், நிலத்தை வாங்கணுங்கிற அந்த ஆர்வம் வந்து அதிகமாக கிடைச்சிரும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது நிலக்காரக கிரகம் அங்க உச்சமாக இருக்கு. அதோட சுக்கிரன் சேர்கிறார். சுக்கிரனுங்கிறது என்ன? சொகுசு. சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரக கிரகம். சு சுக்கிரனுங்கிறது வாகன கிரகம். அப்போ வீட்டு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை ஸ்ட்ராங்காக கொடுத்துரும். அதுக்கான முயற்சி எடுத்திருக்கிறவங்களுக்கு சக்சஸ் கொடுத்துரும். எத்தனை தடங்கள் வந்தாலும், எத்தனை பிரச்சனை வந்தாலும் இதை வாங்கணுங்கிறதுல உறுதியாக அந்த மேசத்துக்கு கிடைச்சிரும். இதில் மாற்று கருத்து என்பது நிச்சயமாக இல்லை.
அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. சுப காரியங்கள் நடக்கும். அதுக்கான ஒரு செலவு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப சுப காரியத்துக்காக செலவு செய்ய வேண்டிய தன்மைகள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இணையுது. அப்ப என்ன அர்த்தம்? ஐந்து என்பது காதல், ஏழுங்கிறது திருமணம். அப்ப காதல் ஆல் திருமணம், இரண்டு குடும்பங்கள் ஒன்றிணையக்கூடிய, குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை தரக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கலாம் அல்லது சகோதரருக்கு இருக்கலாம். ஏன்னா இங்கே செவ்வாய் சேர்ந்திருக்கு. அப்போ ராசி செவ்வாய்ங்கிறது நீங்களும், செவ்வாய்ங்கிறது உங்க கூட பிறந்தவர்களையும் குறிக்கும். அப்போ உங்களுக்கும் திருமணம் நடக்கலாம் அல்லது உங்க சகோதர சகோதரிகளுக்கும் திருமணம் சார்ந்த சுப காரியங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையப் போகிறது. அப்ப அங்க சூரியன் இருக்கார். அப்ப தகப்பனுடைய இணைவுங்கிறது இருக்கிறது. அப்ப சூரியன் அங்க உச்சமாக இருக்கு. இப்ப இந்த நிறைய பேர் பாருங்க, ஐந்து பத்து கனெக்ட் ஆயிருச்சு மேசத்துக்கு. இந்த அஞ்சு பத்து கனெக்ட் ஆன என்ன அர்த்தம் அப்படின்னா, அரசாங்க வேலை, அதிகாரம் செய்யக்கூடிய வேலை கன்ஃபார்ம் அப்படின்னு அர்த்தம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் இருப்பவர்கள் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். எந்த ரூபத்திலேயாவது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. தனமாக இருக்கட்டும், வளர்ச்சியாக இருக்கட்டும், ப்ரமோஷனாக இருக்கட்டும், எதிர்காலமாக இருக்கட்டும், அல்லது அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற எண்ணத்தை கொடுக்கதாக இருக்கட்டும். ஸோ எப்படியாவது உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கார். அப்ப வேலையும் உண்டு. ஆறுங்கிறது வேலையை கொடுக்கும். அப்ப ஆறுங்கிறது எதிர்ப்பையும் உண்டு. அப்போ எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உண்டு அப்படிங்கிறது நீங்க எடுத்துக்கலாம். ஸோ ஆறாம் இடம் என்பது நமக்கு எதிரியை கொடுக்கக்கூடிய, எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய, ஹெல்த்து பராமரிக்கக்கூடிய, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஆறாம் அதிபதி. அது உங்களோட இணைகிறது. அதையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும், அதை விட்டு வெளியில வரணும் அப்படிங்கிற எண்ணப்பாட்டையும் இப்போ இந்த காலகட்டம் எடுக்கும். அப்போ ஒரு வழக்கு நடக்குது, அதிலிருந்து வெளியில் வந்துடலாம், அது நமக்கு வேண்டாம், அதுக்கு ஒரு சொல்யூஷன் அரைவ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும்.
இந்த மேசத்தில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுடைய பலன் பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் நீங்க ஞான, அதாவது ஞானம் அப்படிங்கிற தன்மை அதிகமாக இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதே பரணி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த மேசராசி என்பவர்களுக்கு எப்படி பலன் இருக்கும்னா, இந்த இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், சொகுசு சார்ந்த விஷயங்களுடைய ஈடுபாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். இடத்தை நிலம் சார்ந்த விஷயங்கள், சொகுசு, தனக்கு தேவையானதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே மேசராசத்தில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரம் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் பலப்படும். குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. அரசு காரியங்களில் வெற்றி இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட, அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட தலைமை பண்பு தேடி வரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மேசராசி என்பவர்களுக்கு நல்லதை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது மேசத்துக்கு சிறப்பு. இன்னும் ஒரு துல்லிய பலன், படிப்பு, வேலை, வியாபாரம், தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும், திருமணம் எப்போ நடக்கும், குழந்தை பாக்கியம், வீடு கட்டக்கூடிய நிகழ்வுகள், இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.